Kovai RS புரம் அருகே உள்ள VCV layout பகுதியில் இயங்கி வரும் பிரபல பிரியாணி கடையில் கடந்த மே 27ஆம் தேதி சிக்கன் குருமாவில் பல்லி இறந்து கிடப்பதாக பரவிய வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்ட நிலையில் ஒரு நாள் கழித்து இது திட்டமிட்டு செய்யப்பட்ட நாடகம் என உணவக உரிமையாளர் உமாபதிக்கு தகவல் கிடைத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவர் காவல் ஆணையர் அலுவலகத்திலும் RS புரம் காவல் நிலையத்திலும் புகார் அளித்தார். விசாரணையில் பல்லி சம்பவம் நிகழ்ந்ததற்கு முன் பத்திரிகையாளர்களுக்கு தகவல் கொடுத்ததாகவும் உணவகத்தின் பெயரை களங்கப்படுத்த முயற்சி செய்ததாகவும் தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நடராஜன் மற்றும் அவரது கூட்டாளிகள் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்களில் அண்ணாதுரை மற்றும் சரவணன் ஆகிய இருவரை ஜூலை 30 அன்று கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காவலில் எடுத்துள்ளனர். இந்த சம்பவம் உணவகங்கள் மீது தவறான புகார்களை ஏற்படுத்தி வணிக ரீதியான தாக்கங்களை ஏற்படுத்தும் புதிய உருவாக்கமாக இருந்து பரபரப்பை கிளப்பியுள்ளது.